இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்திலே, ஏதோ ஒரு விதத்திலே நீங்களும் நானும் படுத்த படுக்கையா இருப்போமானால், பிறருக்கு பிரயோஜனம் இல்லாதவர்களா இருப்போமானால், மற்ற காரியத்திற்கு உதவாதவர்களா இருப்போமானால், கர்த்தர் இன்றைக்கு செய்கிற ஒரு காரியம், உன் படுக்கையை மாற்றுகிற ஒரு தேவன். கர்த்தர் படுக்கையை மாற்றிடுவார். நம்ம அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்படி, அடுத்தவர்களுக்கு இடரலாய் அல்ல, அடுத்தவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறவர்களாய் அல்ல, மற்றவர்களுக்கு வேதனை உருவாக்குகிறவர்களாய் அல்ல, பிறருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுகிறவர். நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த படுக்கையில் கிடக்கிற மனுஷன் இதுவரைக்கும் அந்த வீட்டுக்கு பாரமாய் இருந்தான், பாரமாய் இருந்தான். அந்த வீட்டுக்கு அவன் பாரம். ஒரு சிலர் என்ன நினைச்சிருப்பாங்க, இப்ப எப்படா சாவான்னு கூட நினைச்சிருப்பாங்க. ஆனா வீட்டுக்கு பாரமா இருந்தவனை ஆண்டவர் சுகப்படுத்தி அவனை உயிரோடு கூட எழுப்பி அவனை வீட்டிற்கு அனுப்புகிறார். ஆண்டவர் நமக்கு அதை தான் செய்கிறார். ஏதோ ஒரு விதத்துல எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் ஆயிட்டேனே அப்படின்னு நீங்க புலம்பிட்டு இருந்தீங்கன்னா, கர்த்தர் அந்த காரியத்தை மாற்றுவார். கர்த்தர் அந்த காரியத்துல ஒரு அற்புதம் செய்வார்.